இந்த லைட் இந்த வெளிச்சம் இந்த ஸ்பாட் லைட் இந்த கிளாப்ஸ் இந்த இந்த இது இந்த ப்ரேஸ் எல்லாம் ஜீசஸ்க்கு மட்டும் தான் ஜஸ்ட் அ டாங்கி ஐம் ஜஸ்ட் அ டாங்கி அவன் வர்த்லஸ் டாங்கி என் மேல உட்காந்துருக்க ஜீஸஸ்க்கு மட்டும் தான் மரியாதை நான் ஒண்ணுமே கிடையாது என்னோட எதுவுமே என்னோட போட்டோ கூட இங்க போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தயவுசெய்து அந்த கர்மத்தை ரோஸ் பண்ணிடுங்க சோ நான் இங்க வந்திருக்கிறது எப்பவுமே எல்லாருக்கும் சொல்றது ஒண்ணுதான் உங்க எல்லாரு காலனியும் செருப்பு இருக்கும்ல ஷூ இருக்கும் இல்லையா இருக்கும் இல்லையா அந்த ஷூ அந்த செருப்பு தான் நான் ஆனா உங்க தலை மேல இருக்க போற கிரௌன் யாருன்னா ஜீசஸ் ஓகேவா சோ என்ன நீங்க செருப்பா பார்த்தா போதும் தப்பு கிடையாது சோ ஏன்னா சீடரோட கால நல்லா ஜீசஸ் அந்த ஜீசஸோட பையனா ஸோ நான் அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒன்று யோசிச்சோன்னு அந்த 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 எல்லாரோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு பார்க்கும் போது இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை இங்கே ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கு ஈக்குவல் நான் இல்லை நான் ஒன்றுமே இல்லை நான் ஏன் இங்கே இருக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை அவங்களோட அளவுக்கு நான் படிச்சவன் கிடையாது டென்த்து கூட சீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வெளியே போய் டுட்டோரியலில் காசு கொடுத்து மேத்ஸ்லேயும் ஹிந்திலையும் பாஸ் பண்ணவன் எனக்கு பெரிய பேங்க் பேலன்ஸ் கிடையாது எதுவுமே கிடையாது நான் இங்கே ஐ டோன்ட் பிலாங் ஹியர் ஐ டோன்ட் பிலாங் ஹியர் இப்படி யோசிக்கும் போது அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போயிருப்பீங்க போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா காந்தியோட ஃபோட்டோ இருக்கும் நேதாஜியோட ஃபோட்டோ இருக்கும் பக்கத்துலேயே வந்து திரு அக்யூஸ்டு கூட ஃபோட்டோ கூட இருக்கும் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு அந்த அக்யூஸ்டு ஃபோட்டோ நான் ஆனால் இந்த அக்யூஸ்டு இந்த திருட வித்தியாசமான ஒரு திருட இந்த திருடன் யாருனா ஜீசஸ் கூட ரெண்டு பேர் சிலுவை நிறஞ்சாங்க தெரியுமா அதை ஒரு திருடான் தெரியுமா கடைசியில் ரிப்பன் பண்ணாலும் தெரியுமா கடைசியில் ஜீசஸ் கூட போனான்னு தெரியுமா அந்த தான் இந்த திருட ஸோ அதுதான் முக்கியம் இங்கே என்னோட ஸ்டோரியை சொல்றது பற்றி ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை நான் ஒரு வேஸ்ட்டு நான் என்றைக்குமே நினைக்கிறது என்னன்னா என்னோட எதுவுமே என்னோட ஃபோட்டோ கூட இங்கே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தயவுசெய்து அந்த கர்மத்தை சொல்லிடுங்க இந்த ஸ்பாட் லைட் என் மேலே படக்கூடாது இது எனக்கு ஐ டோன்ட் டிசர்வ் திஸ் இந்த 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 லைட் இந்த வெளிச்சம் அந்த ஸ்பாட் லைட்டு இந்த கிளாப்ஸ் இந்த இந்த இது இந்த ப்ரேஸ் எல்லாம் ஜீசஸ்க்கு மட்டும்தான் தான் ஐ அம் ஜெஸ்டர் டாங்கி ஐ அம் ஜஸ்ட டாங்கி ஆமா வர்த்லெஸ் டாங்கி என் மேல உக்காந்துருக்க ஜீசஸ்க்கு மட்டும்தான் மரியாதை நான் ஒண்ணுமே கிடையாது சோ நான் இங்க வந்திருக்கிறது எப்பவுமே எல்லாருக்கும் சொல்றது ஒன்னுதான் உங்க எல்லாரும் காலனியும் செருப்பு இருக்கும்ல ஷூ இருக்கும் இல்லையா இருக்கும் இல்லையா அந்த ஷூ அந்த செருப்பு தான் நான் ஆனா உங்க தலை மேல இருக்க போற க்ரவுன் யாருன்னா ஜீசஸ் ஓகேவா ஸோ என்ன நீங்கள் செருப்பாக பார்த்தா போதும் தப்பு கிடையாது ஸோ ஏன்னா சீடரோட கால கழுவினர் ஜீசஸ் அந்த ஜீசஸோட பையன் நான் ஸோ நான் அங்கே தான் என்னை பற்றி டக்கு டக்குன்னு சொல்லணும்னா வந்து எங்கள் அப்பா பேர் சங்கர் கணேஷ் அவர் மியூசிக் டைரக்டர் அவர் கிட்டத்தட்ட சே தமிழ் படம் கன்னடா ஹிந்தி எல்லாம் சேர்த்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மூவிஸ் பண்ணியிருக்காரு என்னோடய தாத்தா அவர் பேர் ஜிஎன் வேலுமணி அவர் வந்து எம்ஜிஆர் சிவாஜி வச்சு அதிக அதிக படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர் வடகோட்டி பாதகாங்கி குடியிருந்த கோயில் சந்திரோதயம் எக்ஸட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எம்ஜிஆர் சிவாஜியோட முக்கவாசி படம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் நான் சங்கர் கணேஷோட பையன் சொல்கிறத விட ஜிஎன் வேல்மணியோட பேரன் சொல்கிறத விட ஜீசஸோட அதுதான் உண்மை இங்கே இருக்கிற எல்லாரும் எனக்கு ஈக்குவல் இங்கே இருக்க இந்த பின்னாடி இருக்கவங்க முன்னாடி இருக்கவங்க இந்த வித்தியாசலாம் எனக்கு கிடையாது இங்கே எல்லாருமே ஜீசஸோட பிள்ளைங்க அது மட்டும் எனக்கு கண்டுக்கு தெரியுது நான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹிண்டு ஃபேமிலினு வந்துவேன் நான் எங்கள் மதத்தை பற்றி பேசுகிறதுக்கோ மத பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை அது வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கோலாம் வரல என் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களில் டைம் கம்மியாக இருக்கும் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போனதுக்காக வந்திருக்கேன் நான் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஹிண்டு ஃபேமிலியில் சேர்ந்துவேன் எங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூறு முந்நூறு சாமி ஃபோட்டோ இருக்கும் பக்கத்தில் ஜீசஸோட ஆல்ட்ரு இருக்கும் பைபிள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பக்கம் முஸ்லீம் சகோதரர்களோட குரான் இருக்கும் அந்த எல்லாம் எல்லாமே அந்த எல்லாமே இருக்கும் வாரத்தில் ஏழு நாளாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாமியும் கொடுத்துருவோம் நான் எப்படின்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சபரிமலைக்கு போக நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சபரிமலைக்கு போயிருக்கேன் இருபத்தஞ்சு வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெண்டு நான் தீ மிதிப்பேன் சட்டி தூக்குவேன் வெயில் குத்துவேன் எல்லாம் பண்ணுவோம் அதே சமயத்தில் பஸ்ஸுக்கு போனால் ஆஃப் ஆதரவு நேரம் காலையில் ப்ரேயர் அங்கே போவேன் சாப்பிளுக்கு போவேன் சர்ச்சுக்கு போவேன் தர்காவுக்கு போவேன் தௌசண்ட் லைட்டுக்கு போவேன் எங்கெங்கே என்ன என்ன எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துக்கும் எல்லாமே போவேன் எல்லாருமே ஒன்று எல்லாமே ஒன்று அப்படின்னு தான் இருந்தேன் இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவும் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெண்டு இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு சில ப்ராப்ளம் வந்து ஷிவா சர்ச்சிங் ஷிவா சர்ச்சிங் சம்திங் வீடு இருக்குது கார் இருக்குது பணம் இருக்குது வசதி இருக்குது எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது கருணாநிதி ஐயா எங்கள் அக்கா எங்கள் எங்க அக்காவோட பர்த்டே வந்துச்சுன்னா அவங்க வந்து கே எம்ஜிஆர் ஐயா மொழியில் உட்காந்து கேக்கே வெட்டுவாங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பணத்தில் பாட வச்சது எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ் இங்கே எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே தெரியும் எல்லா சினிமாக்கார்கள் ரஜினி சார் கமல் சார் எல்லாேருமே தெரியும் எல்லாமே இருக்குது இன்ஃப்ளூவன்ஸ் இருக்குது பணம் இருக்குது வெங்காயம் பூண்டு லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது ஆனால் எதையோ அவங்களை தேடுறாங்க தேடுனது உங்களுக்கு கிடைக்கல கிடைக்காதான் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க டிப்ரெஷனுக்குள்ளே போகும்போது ரெண்டு மூணு வாட்டி சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க நான் ஸ்கூலில் இருக்கும்போது இருக்கும்போது ஸ்கூலில் இருக்காங்க அம்மா விஷம் குடிச்சிட்டாங்க அம்மா பாய்சன் சாப்பிட்டாங்க அம்மா சாப்பிட்டாங்க ஸ்கூலில் இருந்து ஓடுவேன் எத்தனையோ வாட்டி அவங்களுக்கு அவங்க என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியல அப்போ அவங்களுக்கு பைபிள் பற்றி தெரிஞ்சு ஜீசஸை பற்றி தெரிஞ்சு ஜீசஸை பற்றி அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க ஜீசஸை பற்றி பைபிள் படிக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பா சொல்லி நான் வந்து பைபிள்லாம் படிக்காதீங்க பைபிளெலாம் படிக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிளை தூக்கி பரணமான தூக்கி போட்டு நீங்கள் பைபிளை படிக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்டே போட்டேன் எங்கள் அம்மா சொன்னாங்க என்றைக்காக அது ஒரு நாள் தான் உண்மையான கடவுளை தெரிஞ்சுப்பேன் சொன்னாங்க அப்படியே வாழ்க்கை போய்ட்டுருக்கு என்னோடய ஸ்கூலில் வந்து நான் ராஜீவ் மாதிரிலாம் நல்ல ஸ்டூடியோ ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது பத்து சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆவேன் ரெட் கலரில் இருக்கும் என்னோட ரிப்போர்ட் கார்டு மாடல் சயின்ஸில் மட்டும் தான் பாஸ் பண்ணுவேன் அதுவும் தேர்ட்டி ஃபைவ் அவ்வளோதான் அந்த அது தேர்ட்டி ஃபோர் வந்திருக்கும் அவங்க ஒரு ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்படி தான் இருக்கும் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ரொம்ப டீசென்ட்டாலாம் பேச நம்ம எல்லாருமே என்னன்னு தெரியும் லெட்ஸ் நாட் ரிட்டன் டு பி வெரி அப்படிலாம் வேண்டாம் எயித்து படிக்கும் போதே சர கடிக்க இப்போ பக்கத்தில் தான் வந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிப்பாங்க இப்போ தான் ஆக்சுவலாக ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து இன்றைக்கி சொல்கிற கிராஸ் வீட் கஞ்சா இதெல்லாம் பயங்கர ஃபேமஸ்ஸு இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டேன் இது எல்லாமே இருக்குது ஒன்றும் கேவலமான விஷயங்கள் இங்கெல்லாம் இருக்குது சொல்ல முடியாது ஸோ நான் வந்து எக்ஸட்ரா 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 அப்படி நாலு எக்ஸட்ரா சொல்கிறேன் இந்த நாலு எக்ஸட்ரால் நீங்கள் எந்த கண்ட்ராவியமான போட்டுக்கோங்க இது எல்லாமே இருக்கு எது டென்த்து படிக்கிறதுக்குள்ள பிரின்சிபல் சொல்லிட்டாரு செய்து ஸ்கூல் பேருக்கு எடுக்காத வெளியே போயிட்டேன்னு வெளியே வந்தாச்சு வெளியே வந்தோன்னே இன்னைக்கு டாப்ல நீங்க எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு என்கவுண்டர்ஸுக்கு அவ்வளவு பெரிய ரவுடிங்க அவங்க எல்லாம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான் உட்காந்து நான் தண்ணி அடிப்பேன் ஒருத்தர் வந்து அயோத்தி பத்துல இருப்பாரு ஒருத்தர் ஏழு இதுல எல்லா நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் தெரிஞ்சிடும் இவங்க எல்லாத்துக்கும் க்ளோஸ் இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கு எங்கள் அப்பா சொன்னாரு நீ சங்கர் கணேஷ் பையன் சொல்லலாம் நீ வந்து ஊர் படமாட்டேன் வீட்டு விட்டு வெளியே வரேன் வீட்டு விட்டு வெளியே வந்து ஒரு ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன் சான்சஸ்க்கு ட்ரை பண்ணுறேன் சீரியல் நடிக்கலாமா சினிமா நடிக்கலாமா என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் பிடிக்காது ஹிண்டுவாக இருக்கும்போது ஜாதி பிடிக்காது ஜாதி பற்றி பேசினா பிடிக்காது ரெண்டாவது இவரோட பையன் இவரோட த அப்படி அப்பா பேர் சொல்ல பிடிக்காது எங்கள் அப்பா பேர் சொல்லாமல் வெளியே போய் படத்தில் ட்ரை பண்ணுறேன் சினிமா கம்பெனிக்குள்ளேயே ஓடல சீரியலில் ட்ரை பண்ணுறேன் உள்ளே கூப்பிட்டு என்னை ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்கியா உன் மூஞ்ச கணவரில் பார்த்தீங்க கேவலமாக இருக்கிற ஹைட்டு இல்லை கலர் இல்லை ஒன்றும் இல்லை நீ எல்லாம் ஏண்டா நடிக்க வந்தேன்னா கேட்டாங்க ஓகே இப்படியே இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா ஹீரோ ஹீரோ நடிக்கும்போது பின்னாடி கும்பலில் கோவிந்தா இந்த பேரரா இப்படிலாம் நடிக்கணும் சரி இப்படி நடிக்க ஆரம்பிக்கிறேன் இப்படி நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு ஒரு ட்ராக்ஸ் கொடுக்குறாரு ஹோலி ஸ்பிரிட்ட பற்றி கொடுக்குறாரு ஹோலி ஸ்பிரிஃப்ட் பற்றி பார்க்குறேன் வீட்டுக்கு போய் பைபிள் எடுத்து எங்கள் அப்பா கிட்ட ஃப்ரீ பைபிள் கொடுத்தாங்க கெடியன் பைபிள் அதை எடுத்துகிட்டு வாங்குன்னு எங்கள் மாட்ட சொல்லி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்கும் ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது என்னென்னா அவர் நான் பண்ண தப்புக்காக உயிரை விட்டுருக்காரு ரத்தம் செஞ்சிருக்காரு அண்ட் இஸ் ஜீசஸ் அப்படின்னு தெரிஞ்சோம்னா ஜீசஸ் மூலம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் அம்மா கிட்ட சொல்கிறேன் ஜீசஸ் நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன் பட் ஐ வில் ட்ரிங் ஐ வில் ஸ்மோ கை வில் கோ அவுட் ஐ வில் டூ வாட் அவர் ஐ வாண்ட் ஓகே இப்படியே போய்ட்டுருக்கு எங்கள் அம்மா சொல்கிறாங்க உன் ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் கேளுன்னு ஓகே அப்படியே நான் போயிட்டு இருக்கும் போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்குள்ளே ஒரு விஷயம் ஒரு ஒரு சின்ன ஒரு தாட் வருது எனக்கு லைஃப் கொடுத்த ஜீஸஸ்க்குலாம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது உயிரை கொடுக்க முடியாது சரி போய் நம்ம காணிக்க காணிக்கப்படலாம் பாக்ஸில் காணிக்க போட்டுடலாமா துட்டு கொடுத்தா சரியாயிடுமா உலகத்தில் இருக்க துட்டு எல்லாமே தான் ஜீசஸ்க்கு துட்டு எனக்கு தேவை ஜீசஸ் ஜீசஸ்க்கு பேரை சொல்லி நல்ல பேர் துட்டு சம்பாதிக்கிறாங்க அது வேறு அப்புறம் பேசுவோம் அது வேறு டாப்பிக்கு ஏன்னா சில நேரங்களில் நம்ம திருப்பதி போனால் உண்டியில் வந்து கோடிக்கணக்கெல்லாம் பணகை போட்டுருவாங்க காசை போட்டுருவாங்க இதை போட்டுருவாங்க அது கூட ஒரு வச்சு பெட்டருன்னு சொல்லிவிடுவேன் ஏன்னா அவங்க கூட நீங்கள் போடுதுன்னு சொல்ல மாட்டாங்க ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில கிறிஸ்டியன்ஸு மூக்குத்திய போடு தோட போடு செய போடுன்றாங்க அதுவும் இன்னொரு டாப்பிக்கை அப்புறம் பேசுவோம் இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி என்ன பண்ணலாம் நம்ம போதே ஜீசஸ்கா என்ன கொடுக்கலாம் ஜீசஸ்கா உயிரை கொடுக்க முடியாது ஜீசஸ்கா பணத்தை கொடுக்க முடியாது மொட்டச்சிக்கலாம் நான் மொட்டச்சி ஏன் முடிவிட்டு ஜீசஸ் டப்பாவை செஞ்சு போகிறாரு வேண்டாம் என்ன பண்ணலாம் ஓகே கேவலம் குடி சிகரெட்டை விடுவோம் குடி விடுவோம் பான்பராக விடும் எல்லாத்தையும் விடுவோம் எல்லாம் கெட்ட குத்தி விடுவோம் டூ தௌசண்ட் ஃபோர் எல்லாத்தையும் ஒரு நாள் நைட்டு சார் கொஞ்சம் கொஞ்சமாக விட்றேன் சார் டீடெக்ஷன் சென்டர் போகிறேன் சார் நெக்ஸ்ட் ஜானவரி இந்த வெங்காயம்லாம் கிடையாது டூ தௌசண்ட் ஃபோர் நைட் எட்டு மணிக்கு என் முன்னாடி இந்த பாட்டில் வச்சு சைடு இஷெட் உட்காந்துட்டு இருக்கேன் இல்லை ஜீசஸ் எனக்கு உயிரை கொடுத்தார் இதை தூக்கி போடுறேன்னு பண்ண வீட்டிலேருந்து வெளியே தூக்கி போட்டேன் இன்னைக்கு வரைக்கும் அது என் வீட்டுக்குள்ளே வரல இல்லை இந்த கிளாப் எனக்கு இல்லை எனக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாது கூட இருக்க தான் இது நடந்துச்சு சார் இப்படி போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க என்ன பண்ணலாம் ஜீசஸ்க்கா ஓகே நம்ம ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் எதா பண்ணுனா அப்போ எனக்கு என்ன சேலஞ்ச் வந்துச்சுன்னா ஒர்க் இப்போ வந்து ஒர்க் பிளேஸில் போனோன்னா எல்லாருமே என்ன என்னடா நேற்று வரைக்கும் நீ வந்து ஹிந்துவாக இருந்த வண்டியில வந்து அம்மன் ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு இருந்தா இப்போ ஜீசஸ்ன்னு போட்டிருக்க உனக்கு என்ன அமெரிக்காவில் துட்டு வந்துச்சா பிரான் பண்ணிட்டானுங்க நான் வெளியே துட்டு வாங்குறேன்னு ஐயோ சத்தியமாக சொல்கிறேன் என் பேங்க் பேலன்ஸ்லாம் கேட்டீங்கன்னா சிரிச்சிருவீங்க ஏன்னா எங்கள் அப்பா நான் காசு வாங்க மாட்டேன் நான் டேய் எனக்கு பத்தாயிரூபாய்க்கு எத்தனை சைபர்னே தெரியாதரா உடுங்கடா என்கிட்ட காசுலாம் கிடையாதுடானு சரி ஓகே ஜீசஸ் பற்றி பேசினா இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இப்படி இன்னொரு பக்கம் போகும்போது சில சர்ச்சில் இருந்து வந்து சில பேர் என்ன கேட்பாங்க பிரதர் நீங்கள் வந்து எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க சார் நான் இங்கே போகிறேன் அங்கே போனீங்கன்னா நீங்கள் பரவத்துக்குலாம் போக முடியாது எங்கள் சர்ச்சுக்கு வாங்க நீங்கள் வந்தீங்கன்னா அப்பர் படத்தில் ஏசி கோச்சில் ஸ்ட்ரைட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் ஓ ஓகே அப்புறம் அடுத்தது கேட்பாங்க பிரதர் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க சார் எனக்கு தெரியாது ஏன்னா நான் வந்து ஆக்டராக இருக்கும்போது சில கம்பெனிக்கு போகும்போது நீங்கள் அவாளா இவாளான்னு கேட்பாங்க சார் நான் அவள் இல்லை இவாள் அவளாலும் இல்லை நான் மனுஷன் சார் நடிக்க சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பேன் இவங்க வந்து என்ன கேட்கணும் சார் நீங்கள் அவரங்க விவரான்னு கேட்பாங்க எனக்கு தெரியாது சார் நான் சொல்லுவேன் சார் நான் டியூப் லைட்டு நீங்கள் எதுவும் டேரெக்டாக சொல்லிடுங்க இல்லை நீங்கள் வந்து நாடார் கிறிஸ்டியனா தலித் கிறிஸ்டின்னு அப்படின்னா எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன் ஏமா நான் ஹிண்டுலேயே இருந்துறேன் அங்கேயாவது அஞ்சு தான் பிரிச்சானுங்க நெத்தியில் போறோம்னா வந்து மேல் ஜாதி இங்கேருந்து போறணும் ஒரு கீழ் ஜாதி இங்கேருந்து போறோம் ஒன்று ஜாதி இங்கேருந்து ஒரு அஞ்சு டிவிஷன் தான் இருக்கு கிறிஸ்டானிட்டிக்கு வந்தால் ஒருத்தன் பெண்டை காஸ்ட்டான்றான் ஒருத்தன் ஏசியான்றான் ஒருத்தன் ஆர்சியான்றான் வந்து எனக்கு புரிய மாட்டேங்குது இவன் வந்து என்ன நாடாரான்றான் எனக்கு வேண்டாம் எனக்கு ஜீசஸே வேண்டான்னு ஒரு டிசைட் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க நீ கிறிஸ்தவர்களை பார்த்தா கிறிஸ்டின் நீ ட்ராக் மாற மாட்டேன் அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்டின்ஸை பார்க்குறதே கிடையாது இன்னைக்கு உடனே வந்து எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு எந்த கம்பெனியில் நடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த கம்பெனி கூப்பிட்டு எனக்கு சான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் அப்புறம் டென் தௌசண்ட் அப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்புறம் தேர்ட்டி தௌசண்ட் இன்னைக்கு வந்து இந்த மூஞ்சி இந்த நல்லா இந்த மூஞ்சை பார்த்துக்கோங்க இந்த கேவலமான மூஞ்சு தான் ரெண்டு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு ஜி தமிழ் அவார்டு சன் டிவி அவார்டு இந்த இடத்துல இந்த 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 ஃபங்க்ஷன் இடத்துல கூட நான் அவார்டு வாங்கியிருக்கேன் இது எல்லாத்துக்கு காரணம் இப்ப என்ன என்ன எது சொன்னாங்களே சீரியஸாக சொல்றேன் ஐ டோன்ட் டிசர்வ் எனி திங் ஐ டோன்ட் டிசர்வ் எனி திங் ஐ எம் தஸ்ட் சின்னர் எனக்கு என்னன்னா உலகத்திலே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன் தப்பா எடுத்துக்காதீங்க லெட்மிங் இன்னைக்கு ஹிந்துஸை கூட நான் மன்னிச்சிடுவேன் முஸ்லீம்ஸை கூட நான் மன்னிச்சிடுவேன் அவங்களுக்கு அவன் தெரியாது அவங்க கிட்ட அவங்களுக்கு உண்மையான கடவுள் எதுவும் தெரியாது அதனால அவங்க தப்பு செய்யறாங்க ஆனால் உண்மையான கடவுள் ஜீசஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணுற அட்டகாசம் இருக்குது அய்யோயோய்யோயோயோயோயோ நீ தலித்தா நீ நாடாரா நீ ஏன் சர்ச்சிக்கு வா நீ அந்த சர்ச்சிக்கு வா எல்லாத்துக்கு மேலே இதுவாருங்களேன் தண்ணி அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் வாசனை வந்துடும் மாட்டிப்போம் கஞ்சா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் பிளட் டெஸ்ட்னா மாட்டிப்போம் பொண்ணு விஷயம் போனாலும் எப்படியோ ஒரு நாள் வெளியே வந்துடும் மாட்டிப்போம் இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம பாவம் ஆனால் உள்ளுக்குள்ள ப்ரைடுன்னு ஒன்று ஒருத்தன் இருக்கு தெரியுமா சாரி டு திஸ் கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் ரொம்ப அதிகம் அது கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் அதிகம் இது ஒரு ஹார்ட் ட்ரூத் இது நீங்கள் அதனால தான் என்ன சொல்லுவேன் ஐயாயிரம் ஃபோட்டோவை போட்டுறாதீங்க ஐயா எதையும் பேசுகிறாங்க என்ன தெரியாமல் எனக்கு தெரியாமல் அந்த அந்த ப்ரைடு சார் சூப்பராக பேசுனீங்க ஐயோ சாமி நீ கிளம்புப்பா நீ உற்று சார் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க நான் அழகாக இருக்கேனா ப்ரைடு நான் சூப்பராக வாசிப்பேன் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பேன் ப்ரைடு நான் பயங்கரமாக ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு நான் நாலு மணி அஞ்சு ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு நான் பெரிய ஆள் ப்ரைடு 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 ப்ரைடுன்னு இருந்துச்சுன்னா எட்டி மூஞ்சி மாலை ஓச்சு லூசிஃபுல்லாக தள்ளி விட்டு மாதிரி தள்ளி விட்டுருவாங்க இது இருக்கிறதே ரொம்ப மோசமான விஷயம் டயக்னைஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் ப்ரைடு எப்போவாது உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் தான் வந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓந்த ஆப்பிள் நான் தான் பரிசு நான் தான் செல்ஃப் ஃப்ரைச்சஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து செல்ஃபி எடுத்து பாருங்க உங்களுக்கு ரெண்டு கொம்பு பின்னாடி ஒரு வாழ் இருக்கும் ப்ரைடு ப்ரைடு இங்க பாருங்க ஒன்னொன்னு கேட்டாங்க ஒர்க் யூ ஒர்க் சார் ஒர்க் பிளேஸ்ல நீ கிரைஸ்டுக்காக என்ன அந்த நான் பண்றேன் ஏன்னா இந்த டாபிக்லாம் கொடுக்கும் போது எனக்கு பிரதர் வந்து ராஜ்யவும் மெசேஜும் அனுப்புறாங்க நான் என் பார்க்கவே இல்லை ஆஸ் ஆக்டராவா நான் எப்படி நான் சீன் பேப்பர்ல கொடுத்தாங்க நான் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டா நான் தான் ராஜா நான் நடிக்கட்டா நடிப்பு இங்க எல்லாமே இங்க ஏறினா நான் தான் ராஜா நான் நான் தான் நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது எனக்கு தெரியும் அது அதனால தான் அத பார்க்கவே இல்லை பார்க்கவே இல்லை நீ இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் எதுவும் விடாது என்பல என்ன வருதோ அதுதான் நீ நீயா இரு நீ தான் நீ நீ ஒன்ன ஜீசஸ் அப்படி தான் படைச்சிருக்காரு அஞ்சு பேரும் ஒரே மாதிரில நீ நீயா இரு சோ எனக்கு அதுல ரொம்ப க்ளியரா இருந்த நான் இன்னைக்கு எந்த வாழையில பண்ணாலும் சரி உனக்கூட ஜீசஸ் இருந்தாருனா ஏன் அந்த வாழைய ஒழுங்கா பண்ணுவ ஸோ நான் ஏன் தொழில இருக்கன்னு நீ வந்து இந்த தொழில இருக்கவங்க சார் சினிமாவுல பொண்ணுங்க விஷயம் ஏதோ கிடையாதே உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருனா நீ எந்த வேலை செஞ்சாலும் ஒழுங்கா செய்வ நீ பிசின செய்யா நியாயமா செய்வ போலீஸ்காரனா நியாயமா இருப்ப லஞ்சம் வாங்க மாட்ட பொலிட்டிஷியனா நியாயமா இருப்ப பால் காரனா பால்ல தண்ணி கலகமாட்ட பால் கலக கலகமாட்ட காய்கறிக்காரனா நீ கீழ கல்லா கட்டுறதுக்கா கிள்ள வந்து வெயிட் எக்ஸ்ட்ரா போட மாட்ட ஆட்டோக்காரனா வீட்டுக்கு மேல துட்டு வாங்க மாட்ட நீ எந்த வேலை செய்யறன்றது முக்கியம் இல்லை உனக்குள்ள யார் இருக்கார் அந்த வேலையை உனக்கு யார் செய்ய வைக்கிறாரு தான் முக்கியம் உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருன்னா நீ எந்த வேலையும் ஒருபடியாக செய்வ உனக்குள்ள ஜீசஸ் இல்லைன்னா நீ ஊழியம் செஞ்சாலும் நீ திருடனாக இருப்ப இதான் உண்மை ஸ்ட்ரைட்டா நெத்தியில் அடிக்கணும் அதான் உண்மை ஊழியக்காரங்கன்னா ரெண்டு ப தலைக்கு மேலே வந்து ஒரு ரவுண்டு இருக்கும் ரெண்டு ரக்கம் இருக்கும்லாம் நினைக்காதீங்க அதெல்லாம் கிடையாது நம்ம எல்லாருமே ஜீசஸோட வேலை செய்கிறது தான் வந்திருக்கோம் நான் நிர்வாணமா இருந்தேன் எனக்கு துணி கொடுத்தாரு நான் பசியா இருந்தேன் எனக்கு சாப்பாடு கொடுத்தனாரு நான் தாகமா இருந்தேன் எனக்கு தண்ணி கொடுத்தாரு நான் இருந்தே என்னை வந்து பாத்தேன்னாரு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்காக ப்ரே பண்ணு ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தனாரு நான் எட்டு சபை கட்டியிருந்தேன் எனக்கு ஒன்பதாவது சபைக்கு நீ காணிக்க கொடுத்தனாரா நான் கோட் சூட் போட்டு எனக்கு தை வாங்கி கொடுத்தனாரா நான் வந்து கார்ல போயிருந்தேன் ஆடி கார்ல போயிருந்தேன் எனக்கு இன்னொரு வந்து ஒரு போஷ கார் வாங்கி கொடுத்தனாரா இல்லை இல்ல இங்க இருக்கவங்க அத்தனை பேரும் இவரெல்லாம் பேசும்போது இன்னைக்கு வந்து ஏழைங்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக போய் நிற்கிறாருல யார் வேணா பேசலாங்க யார் வேணா ரீச் பண்ணலாம் பிராக்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் ஜீசஸ் சொல்றது செய்யறது ரொம்ப கஷ்டம் இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ பேசிக்கிட்டு டினாமினேஷனை பத்தி பேசிக்கிட்டு எங்கேயாவது இப்போ பேசும்போது நான் நா வந்துச்சுன்னா அது நீ ஏதாவது லூசிஃபர் அவரு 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 ஜீசஸ் ஜீசஸ் பேச ஜீசஸோட புள்ள நீ அங்கேயே உன்னோட பேசுறதை வச்சு நீ கண்டுபிடிச்சிடலாம் நீ யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் நீங்க எந்த வளமான பண்ணுங்க பிரதர் நீங்க ஐடியில் இருங்க நீங்கள் வந்து பிரதர் நம்ம ரோட்டில் இருந்த காலையில் போட நம்ம கார்பரேஷனில் கூப்பிட்றாங்க தெரியுமா அவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல அவங்களுக்குள்ளே ஜீசஸ் இருந்தானா அவன் செய்கிற வேலையை உருப்படியாக செய்வான் உண்மையாக செய்வான் ஸோ இட் இஸ் நாட் இம்பார்ட்டன் இந்த ஒர்க்கில் சேலஞ்ச் இருக்கு அந்த சேலஞ்ச் இருக்குது எல்லா இடத்துலையும் சேலஞ்ச் இருக்குது ஏன் சர்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்க வேணாம் விட்டுருங்க வேணாம் சரி சரி அதனால் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க ஜீசஸ் உனக்குள்ளே இருந்தாருன்னா நீ இது பண்ணி தான் ஆகணும் ரெண்டாவது கோல் வைக்க மாட்டேன் நான் கோலே வைக்க மாட்டேன் எனக்கு கோலே கிடையாது சி நான் என்னோட ஒரே கோல் சீக் த கிங்டம் ஆஃப் ஜீசஸ் கிங்டம் ஆஃப் காட் இதை நீ செஞ்சனா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நீ ஏன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு போய்ட்டுருக்கிற சார் நான் ஒரு கார் வாங்குறேன் சார் ஸ்டெப்னி வருமா சார் காருக்கு பின்னாடி சீட்டு வருமா நீ கார் வாங்கினா எல்லாம் கூட வந்துரும்டா அதனால முதல்ல கிங்டம் ஆஃப் காட் கிங்டம் ஆஃப் ஜீசஸை மட்டும் தேடுவோம் மற்ற லொட்டு லொசுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும் ஆட்டோமேட்டிக்காக அவரை நீ கேட்கவே தேவையில்லை எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும் எதுவும் தேவையில்லை ஒரே ஒரு விஷயந்தான் ஜீசஸ் நம்மளுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு ஏழைக்கு பணம் கொடுக்க சொல்லியிருக்காரு ஏழைகளுக்கு உதவ சொல்லியிருக்காரு அடுத்தவங்களுக்கு ப்ரே பண்ண சொல்லியிருக்காரு இது பண்ணுங்க போதும் இது போதும் இல்லை சார் நீங்கள் இந்த ஒயிட் சஃபான உட்காந்துருக்காங்களே இவங்க அளவுக்கு நான் பெரிய ஆள் ஐட்டம் பண்ணுவேன்னா சத்தியமாக நீ பண்ணவே மாட்டேன் நீ பின்னாடி உட்காந்தாலும் சரி கீழே உட்காந்தாலும் சரி உன்கிட்ட ரெண்டு ரூபா இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரூபா எடுத்து நீ ஹெல்ப் பண்ணு சின்ன விஷயத்துல நீ உண்மையா இருந்தா தான் பெரிய விஷயத்துல உண்மையா இருப்ப நான் மட்டும் பிசினஸ்ல பெருசா கீஸ்டா நான் கீஸ்டே இருப்ப கீக்கவே மாட்டேன் நீ கீக்கவே மாட்ட நீ எங்க இருக்கறியோ எந்த வேலையில இருக்கியோ அந்த வேலையில உன்னால முடிஞ்ச உதவி பண்ணு உன்னால பண உதவி பண்ண முடியலையா முட்டி போட்டு ப்ரே பண்ணு உன் வீட்டு பக்கத்துல இருக்கம ஏழையா பணக்கார இந்துவா முஸ்லிமா கிறிஸ்டினா பாக்காத அவன் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது அப்போ ஸ்கூல் ஃபீஸை கட்டு கொஞ்சமாவது கட்டு கிறிஸ்மஸ்க்கு நீ உட்காந்து போட்டுக்கிட்டு கோட் சூட்டை போட்டுக்கிட்டு நீ டர்க்கி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காத நீ போய் யாருக்காவது ஒரு ஓரளவு சாப்பாடு வாங்கி கொடு நீ அத பண்ண நீ அதை விட்டுட்டு யூ ஃபாலோ ட்ரெடிஷன் தெரியுமா என்னோட பாஸ் ஜீசஸ் அவர் மட்டும்தான் எனக்கு முக்கியம் அவர் மட்டும்தான் முக்கியம் என்ன வேலை வேணாம் செய்யலாம் என்ன வேணா இது வேணா பண்ணலாம் எனக்கு எல்லாம் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப் எவளுக்குமே கிடைச்சிருக்காது ராமச்சந்திர ஃப்ரீ மெடிக்கல் சீட் சொல்ற ஸ்ரீ கம்மி மார்க் கூட எடுத்துட்டு அவனுக்கு ஃப்ரீ மெடிக்கல் சீட்டு டென்த்தே முடியல ஏன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் ஜட்டியோட உட்கார வச்சுருவானுங்க எங்கெனுக்கு எங்கே அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க எல்லா காலேஜில் இருக்கிறவங்கலாம் எனக்கு வேண்டியவங்கடா படிடா படிக்கல என் வீட்டில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குல்ல இதோட பத்து மடங்கு என் வீட்டில் இருக்கும் ஒரு நாள் கிட்டாராக தொடுவேன் ஒரு நாள் கீபோர்டை தொடுவேன் ஒரு நாள் ரம்ம இந்த நாய்க்கு முழு தேங்காவை கொடுத்தா உருட்டினே இருக்குமா அந்த நான் தான் ஸோ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன் கீபோர்ட் எடுத்து ஹாரஸ் ஜெயராஜிக்கு பிரசன் பண்ணிட்டேன் எப்பா நீ வந்து எங்க அப்பாவை திருவண்ணாஜி சொல்ல நீ எடுத்துக்கோன்னு கொடுத்துட்டேன் அது இன்டர்வியூவில் ஹாரஸ் ஜெயராஜ் சொல்லியிருக்காப்புல ஏன்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருந்துச்சு ஆனால் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன் வேஸ்ட் பண்ண அதான் சொன்னேன் அந்த கடைசி நேரத்தில் அந்த கிராஸ் கிட்ட ஒரு திருடம் வந்து ஜீசஸ் அப்படின்னு உடனே வா நம்மளுக்கு டின்னர் பரதேஷ் நம்ம ஒன்னும் சாப்பிடலாம் தம்பி வா டர்க்கி பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னாருல அந்த மாதிரி கடைசி நேரத்தில் எல்லாம் தப்பும் பண்ணி படிப்பு இல்லை அழகில் ஆனால் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னா தெரியுமா எனக்கு ப்ரைடு பெருசாக வராது நான் அழகுன்னு என்ன சொல்லிக்க முடியாது நம்ம மூச்சு நம்மளுக்கு தெரியும் படிக்கலை படிப்புன்னு வராது ஸோ எல்லாத்திலையும் நம்மளுக்கு கீழே இருக்கிறனால எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை ப்ரைடு இஸ் எனிமி ஓகே ஜஸ்ட் பிகாஸ் யூ ஹாவ் அ கிறிஸ்டியன் நேம் ஜஸ்ட் பிகாஸ் யூ கம் ஃப்ரம் அ கிறிஸ்டியன் ஃபேமிலி ஜஸ்ட் பிகாஸ் யார் ஃபாதர் யார் கிராண்ட் ஃபாதர் யர் ஃபோர் ஃபாதர்ஸ் அ கிறிஸ்டின் தட் டசன் மீன் யுவர் சைல்டு ஆஃப் ஜீசஸ் தட் டசன் மீன் யுல் கோ டு ஹெவன் ஓகே ஓகே நீ ஏசுவோட புள்ளனா நிறைய விஷயங்கள் இருக்கு அதை தேடு அதை தேடு டைம் முடிஞ்சிடுச்சு தேங்க்யூ